தபால் மூலம் வாக்களிப்பவர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தல். போலி இலக்க தகடுகள் கொண்ட வாகனங்களுடன் மூவர் கைது. பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளில் ஒன்றையேனும் இதுவரை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை, எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு. அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். வேட்பு மனுக்கள் கோரப்பட்டுள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த திகதி நீடிக்கப்பட மாட்டாது என அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தபால் மூல விண்ணப்ப படிவங்களை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் அல்லது தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு பிரவேசித்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சுங்கவரி செலுத்தாமல் கொண்டுவரப்பட்டு போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டு பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை வைத்திருந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் பெல்மடுல்லை போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். சுங்கவரி செலுத்தாமல் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்ட ஜீப் வாகனம் ஒன்றும் மோட்டார் வாகனம் ஒன்றும் பெல்மடுல்லை போலீஸ் நிலைய பிரிவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் பதிமூன்றாம் திகதி கண்டுபிடிக்கப்பட்டன. பெல்மடுல்லை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி பெல்மடுல்லை போலீஸ் அந்த இரு வாகனங்களையும் காவலில் எடுத்து விசாரணைகளை ஆரம்பித்தது. அதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது நேற்று மேற்படி சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீது மேற்குறிப்பிட்ட வாகனங்களை வைத்திருந்தமை, சுங்கவரி செலுத்தாமல் இலங்கைக்கு கொண்டு வந்தமை மற்றும் போலி இலக்க தகடுகள் பொருத்தி பயன்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபத்தி ஓரு வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் எம்பிலிப்பிட்டிய மற்றும் மாமடல பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நேற்று பெல்மடுல்லை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் மார்ச் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். பெல்மடுல்லை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளில் ஒன்றையேனும் இதுவரை நிறைவேற்றவில்லை. ஆகையால் புத்தாண்டுக்கு முன்னர் தமக்கு சாதகமான முறையில் தேர்தலை நடாத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கடந்த அரசாங்கத்தினர் தேர்தலை காலம் தாழ்த்திய போது எமது முயற்சியின் பலனாகவே நீதிமன்றம் விரைந்து தேர்தலை நடாத்துமாறு உத்தரவிட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நியாயமான முறையில் நடாத்துவதற்காக வரவு செலவு திட்ட விவாதத்தின் பின்னர் தேர்தலுக்கான வேட்புமனு கோரலுக்கு அழைப்பு விடுக்குமாறு தேர்தலை நடாத்துமாறு எதிர்க்கட்சிக்கு கோரிக்கை விடுத்திருந்தன. எனினும் அரசாங்கம் தமது குறைகளை மூடி மறைப்பதற்காக எதிர்க்கட்சி பாராளுமன்றத்தில் இருக்கும்போது தேர்தலை நடாத்த முடிவு செய்திருந்தனர். எனினும் எவ்வித காரணங்களுக்கும் இடமளிக்காது தேர்தலை நடாத்த தீர்மானித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் எமது கட்சிக்கு கிடைத்துள்ளது. எதிர்வரும் தேர்தலில் இருபத்தி ஐந்து சதவீத இளைஞர்களை இணைத்துக் கொண்டு போட்டியிட ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது. கற்றவர்கள், வர்த்தகர்கள் மற்றும் ஏனைய கட்சியில் உள்ள உறுப்பினர்களும் எமது கட்சியுடன் இணைந்து போட்டியிட தயாராக உள்ளனர். அவர்களையும் ஏனையோரையும் எமது கட்சியுடன் இணைந்து போட்டியிட வருமாறு அழைப்பு விடுக்கிறோம் என்று தெரிவித்தார். அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப் பொருள் பயன்பாட்டுக்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடாத்துவதன் அவசியமும் இதன் போது சுட்டிக்காட்டப்பட்டது. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துதல், கிராமப்புற நுண்ணிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகளின் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சனைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸில் வெயிலின் தாக்கம் என்றுமில்லாதவாறு அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நாட்டின் பல்வேறு மாகாணங்களில் இயல்பை விட அதிக அளவில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளது. பிலிப்பைன்ஸில் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்பட்டுள்ளன. வெயில் சுட்டெரிப்பதால் பகல் நேரத்தில் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என அரசு அறிவுறுத்தியுள்ளது. தலைநகர் மணிலா மற்றும் நாட்டின் இரண்டு பகுதிகளில் காற்றின் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தின் அளவீடான வெப்ப குறியீடு ஆபத்தான அளவை எட்டும் என்று தேசிய வானிலை சேவை ஆலோசனை நிறுவனம் எச்சரித்தது. கடந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பிலிப்பைன்ஸின் பெரிய பகுதிகளில் வெப்பம் அலை தாக்கியது. இதனால் கிட்டத்தட்ட தினசரி நேரடி வகுப்புகள் நிறுத்தப்பட்டன. இதனால் மில்லியன் கணக்கான மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். பிலிப்பைன்ஸ் தலைநகரின் கிட்டத்தட்ட பாதி பகுதிகளில் வெப்பநிலை உயர்ந்ததால் பள்ளிகள் மூடப்பட்டன. ஜனவரி மாதம் ஐநாவின் குழந்தைகள் நிறுவனமான யுனிசெஃப் வெப்ப தாக்கத்தால் கடந்த ஆண்டு பிலிப்பைன்ஸ் உட்பட்ட எண்பத்தி ஐந்து நாடுகளில் சுமார் இருநூற்று நாற்பத்தி ரெண்டு மில்லியன் மாணவர்களின் பள்ளி படிப்பை சீர்குலைத்ததாகவும் வெப்ப அலைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதாகவும் கூறியிருந்தது.